அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, நபியின் மனைவிமார்களை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், வக்கர்ன ஃபீ புயூத்திகுன்ன, நீங்கள் உங்கள் வீடுகளிலே தங்கி இருங்கள், வெளியே போகக்கூடாது. இது எல்லாத்துக்குமா? வக்கர்ன ஃபீ புயூத்திகுன்ன, நீங்கள் வீடுகளிலே தங்கி இருக்க வேண்டும். வலா தபர்ருஜுன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, கடந்த அறியாமை காலத்தில் திரிந்தது போல நீங்கள் தெரியக்கூடாது. வஅகிம்ன ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். ஆத்தீன ஜகா, ஜகாத்தை என்ன செய்யுங்க, கொடுத்து வாருங்கள். வஅதீன அல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். இன்னமா யுரீதுல்லாஹு, அல்லாஹ் விரும்புவதெல்லாம் லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி, நபியின் குடும்பத்தாரே உங்களை விட்டு அசுத்தத்தை போக்குவதற்கு நீக்குவதற்கு தான் அல்லாஹ் விரும்புகிறான். ஒ யுதஹிரக்கும் தத்ஹீரா, உங்களை நன்கு தூய்மைப்படுத்தவே அல்லாஹ் வந்து விரும்புகிறான். இது 33ல 33வது வசனம். அந்த அஹ்ஸாப் சூராவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களுக்கு வந்து இப்படியான ஒரு தனி சட்டம் இருந்தது. அவங்க சிறப்பான சட்டத்துக்கு உரியவங்க. அப்ப இந்த ஹிஜாபுங்கிற ஆயத்து இறங்குனது அவங்க தொடர்பாகத்தான் இறங்கியது. இறங்குறது ஒரு பொதுவா இறங்கினாலும் அதுல உள்ள சட்டங்கள் சில நேரத்தில் பொதுவா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளுக்காக வேண்டி ஒரு சட்டம் இறங்கினாலும் அந்த அதில் சொல்லப்படுற வாசகங்கள் வந்து அனைவரையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கும். இது அப்படியும் இல்லை. நபியுடைய மனைவிக்கு பின்னால் நீ ஒரு பொருளை கேட்கிறதா திரைக்கப்பால் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவங்க மனைவிமார் நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாது என்றெல்லாம் அப்படிலாம் சொல்லப்படுறது வந்து நபிக்கு மாத்திரம் உள்ள ஒரு சிறப்பு சட்டம் என்றுதான் அது தெளிவாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு வைத்த கோரிக்கையும் எல்லா பெண்களுக்கும் நீங்க ஹிஜாபை பேணுவதற்கு ஆர்டர் பண்ணுங்கன்னு இல்லை, இதுதான் காரணமாக இருந்தது. அப்ப தலைவராக இருக்கக்கூடிய குடும்பத்தின் மீது ஏதாவது பழிய சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடும் என்கிற வகையில் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, இந்த கோரிக்கையை திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த சம்பவத்தை மையமாக வைத்து அல்லாஹ் வந்து ஹிஜாபுடைய ஆயத்தை என்ன செஞ்சுட்டான், இறக்கிட்டான். அப்ப நம்ம என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும், நபிகள் நாயகத்தினுடைய மனைவிமார்களுக்கு இது சட்டம், ஹிஜாபுடைய சட்டம். சரி, இந்த ஹிஜாபுடைய சட்டத்திற்கு உட்பட்ட நபியின் மனைவிமார்கள் ஒரு தேவைக்கு வெளியே போகாம இருக்க முடியுமா? ஒரு ஹஜ்ஜிக்கு போய்த்தானே ஆகணும். மார்க்க கடமை எத்தனை விஷயங்களுக்காக வேண்டி வெளியே செல்றதுங்கிற ஒரு நிலை வரும். அப்படி வறுமையானால் அப்ப என்ன செய்யணும்னா அவங்க தங்களை முழுசாக மறைத்துக் கொள்ள வேண்டும். ஹிஜாப் இப்ப இல்லை, ஹிஜாபை விட்டு வெளியே வர்றாங்க என்று சொல்லும் பொழுது ஹிஜாபுடைய நோக்கம் என்ன?
மொத்தமா மறைக்கிறது. மொத்தமா மறைக்கிறது என்கிற நிலைமை என்ன செய்யணும்? வெளியே வரும்போது அவங்க கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். அப்ப நபியின் மனைவிமார்களுக்கு ஹிஜாபுடைய சட்டம் என்னன்னு கேட்டா உள்ள இருக்கிறது தான். சரி, வெளியே ஹஜ்ஜிக்கு போக்குவரத்துக்கு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வர்றதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அப்படி எல்லாம் வருவார்களே ஆனால், அப்படி வரக்கூடிய நேரத்தில் பலருடைய பார்வையில பட வேண்டிய வறுமையானால் அப்ப உங்களுடைய சட்டம் என்னன்னு கேட்டா, ஹிஜாபு எதை செய்யுமோ அதை செய்யக்கூடிய வகையில் தங்களுடைய ஆடைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது ஓகே. இது மாதிரி நபியுடைய மனைவிமார்கள் பல சந்தர்ப்பங்களில் இருந்திருக்கிறாங்க. ஆண்கள் வந்து முகத்தை மறைத்துக் கொள்வார்கள், முகத்தை காட்ட மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தான் ஹிஜாபுடைய சட்டம் இருக்கிறது, மற்றவங்களுக்கு இது இல்லை. அப்ப ஹிஜாபு வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஹிஜாபு தான். ரொம்ப தேவைக்கு, மார்க்கம் அனுமதித்த தேவைக்கு வெளியே போக வேண்டிய நிலைமை வறுமையானால் ஹிஜாபுனால் என்ன மாதிரியான ஒரு மறைவு ஏற்படுமோ, ஹிஜாபுக்கு பின்னாடி மூஞ்சி தெரியுமா? ஹிஜாபுக்கு பின்னாடி கை தெரியுமா? உடலுடைய அளவு தெரியுமா? அது கனபரிமாணம் ஒண்ணுமே தெரியாது. அப்ப அந்த மாதிரி வந்து எல்லாம் எப்படி ஹிஜாபு மறைக்கிறதோ அந்த மாதிரி மறைத்தவர்களாக அவங்க வெளியே வரும்போது நினைஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. இரண்டாவது அர்த்தமாக ஹிஜாபுக்கு என்ன வரும்னு கேட்டா முழுமையா மறைத்தல், நேரடி அர்த்தத்தில் வராது, இதுக்கு தான் இறங்கியது. ஆனால் வெளியே போகுதல் என்பதை வந்து மனித வாழ்க்கையில சந்திச்சு தான் ஆகணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே போருக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அவங்களை அழைச்சு கொண்டுதான் போயிருக்கிறார்கள். போனா ஒட்டக தொட்டிக்குள்ள வச்சு அது ஹிஜாப் ஆகிவிடும். இறங்கினார்களே ஆனால் அப்ப அதை என்ன செய்வாங்க, முகத்தை மறைத்துக் கொள்வார்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில ஹிஜாப் என்பதற்கு நேரடி அர்த்தம் வந்து வீட்டுக்குள்ள திரையை போட்டுக் கொள்வது. இது நபியின் மனைவிக்கு மட்டும் உரிய சட்டம். வெளியே அவர்கள் வர வேண்டிய நிலை வறுமையானால் அப்ப அந்த ஹிஜாபு இருந்தால் எப்படி மறைக்கும் அந்த மாதிரி மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று இரண்டாவது சட்டம். இதை ஹிஜாப் என்று சொல்லலாம், இரண்டாவது அர்த்தத்தில் சொல்லலாம். ஆனால் இந்த சட்டம் எல்லாருக்குமா நபியின் மனைவிக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா இது எல்லாருக்கும் கிடையாது, நபியின் மனைவிக்கு மட்டும்தான். அப்ப இந்த சட்டம் நபியின் மனைவிக்கு மாத்திரம் என்று உள்ள இந்த சட்டம் அமுலுக்கு வருவதற்கு முன்னாடி அனைவருக்கும் உள்ள சட்டமாக சிலது இருந்துச்சா இல்லையா? அது என்ன அனைவருக்கும் உள்ள சட்டம் என்று கேட்டீங்கன்னா அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். யா அய்யுஹன் நபியு, நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உங்கள் மனைவிமாருக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஓ பனாத்திக்க, உங்களுடைய புதல்விகள் பெண் மக்களுக்கு சொல்லுங்கள். ஓ நிசாயில் மூமினீன, மூமினான எல்லா பெண்களுக்கும் சொல்லுங்கள். நபியை அல்லாஹ் கூப்பிட்டு சொல்றான், நபியே நீங்க உங்க மனைவிக்கு சொல்லுங்கள், உங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், மூமினான பெண்களுக்கும் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்கள் என்று கேட்டால், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் தங்கள் மீது ஜில்பாபுகளை, ஜலாபிபி என்பது ஜில்பாபு என்கிற வார்த்தையுடைய பன்மை, ஜில்பாபுனா என்னன்னு பின்னாடி விளக்குவோம், அதனால அரபியாவது இருக்கட்டும். தங்கள் மீது ஜில்பாபுகளை போட்டுக்கொள்ள வேண்டும், போட்டுக்கொள்ளுமாறு நீங்கள் உத்தரவிடுங்கள்.
அடுத்து வருதா, தொடர்ந்து வருது, தாலிக்க அதுனா யுரஃபுன, இதுதான் அவர்கள் யார் என்று அறியப்படுவதற்கு, அவர் யார் என்று அறியணும்ல ஒருத்தரை அறியப்படுவதற்கு ஏற்றது. ஃபலா யூதைன, அறியப்பட்டு தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு ஏற்றது. வகான அல்லாஹ் கஃபூர ரஹீமா, அல்லாஹ் மன்னிக்கிறவனாவோ இரக்கமுள்ளவனா இருக்கிறான் என்று 33வது, அதே அஹ்ஸாப்ல தான் 33வது அத்தியாயத்துல 59வது வசனத்தில் இருக்கிறது. அப்ப இந்த ஹிஜாபு எல்லாருக்கும் இருந்தது. எந்த ஹிஜாபு? அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்கும் இருந்தது, பெண்களுக்கும் இருந்தது, அவங்க புதல்விகளுக்கும் இருந்தது. அவங்க எல்லாருக்கும் அல்லாஹ் சொல்ல சொல்லியிருந்த ஆரம்பத்துல எல்லாருக்கும் உள்ள சட்டம் என்னவென்று சொன்னால், அவங்க வந்து ஜில்பாபு போட்டுக்கொள்ள வேண்டும், ஜில்பாபுகளை போட்டுக்கொண்டுதான் வெளியே வர வேண்டும். ஜில்பாப் என்கிற ஆடையை போட்டுக்கொள்ளாமல் என்ன செய்யக்கூடாது, வெளியே வரக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். இதுதான் அனைத்து பெண்களுக்கும் உரிய ஹிஜாப். ஜில்பாபுண்டா என்ன? ஜில்பாபு வந்து தலையில் போடக்கூடிய ஒரு முக்காடு, முக்காடு போடுவாங்க இல்லையா, அந்த முக்காடு தான் என்ன செய்யறது, ஜில்பாபுங்கிற வார்த்தையால் சொல்லப்படுகிறது. இந்த முக்காடுன்ற வார்த்தையை வைத்துக் கொண்டு சில ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னா, தலையில முக்காடு போடுறோம்ல, அந்த முக்காடுங்கிற துணியை வச்சு இப்படி இப்படி தொங்க மறைச்சிடணும், இப்படி போட்டுக்கொள்ளணும், அதான் ஜில்பாபு அப்படிங்கிறாங்க. அதிகமான பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அப்படி கிடையாது, இப்படி தலையில போட்டு இப்படி முகம் தெரியும், அந்த மார்புடைய அந்த திடம்லாம் தெரியாத அளவுக்கு அப்படி மேல தொங்க விட்டோம்னா என்ன செய்யும், ஒரு ஈர்ப்பு தன்மையை குறைச்சிடும் அது. அதுக்காக வேண்டி தலையில் போட்டு மார்பு வழியாக கீழே தொங்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஒரு துணி, ட்ரெஸ் எல்லாம் போட்டு மறைச்சு கொள்றது தனி. அது யார் மார்க்கம் சொல்லாமே எல்லா பெண்களும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது தனியாக அணிந்திருப்பார்கள். அது அணிந்தது போக இந்த ஒரு திட கனபரிமாணங்கள் தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக வேண்டி தலையில போட்டு அதை அப்படியே தொங்க விடணும், சால்வை மாதிரி அப்படி என்ன செய்யணும், தொங்க விட்டுக் கொள்ளணும். இதுதான் ஜில்பாபு.